ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சுல நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டு, ஷார்ட்ஸ் போட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக்கு கிட்ட ஆயிடுச்சு. கொஞ்சம் பிஸியாக தான் போயிட்டுருக்குங்க. இந்த வந்து 2 வீக்ஸாகவே வீட்டில் வந்து வேலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியாக தான் போயிட்டுருக்கு. வீடியோஸ் எல்லாமே எப்போவோ கேப்சர் பண்ணது தாங்க. ஆனால் எடிட் பண்ணி போடுறதுக்கு தான் கொஞ்சம் டைமும் ஆகுது. Because office ஒர்க்குமே போயிட்டுருக்கு, இங்கே வீட்லேயுமே நிறைய வேலை இருக்குங்க. அந்த ஒர்க்கை முடித்தா இந்த ஒர்க்கு, இந்த ஒர்க்கை முடித்தா அந்த ஒர்க்குன்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கு. அதனால தான் வந்து கொஞ்சம் யூடியூப்பில் வந்து நம்மளால் ஆக்டிவாக இருக்க முடியல. என்னடா இது என்ன ஒர்க்குன்னு சொல்லாமையே வந்து வீடியோவில் பேசிட்டாயே இருக்காங்கன்னு நினைக்கலாங்க. கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு தாங்க போயிட்டுருக்கு. இந்த பழைய ஓடெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பா வந்து மாட்டு சாலை போடுறதுக்காக வாங்கி கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அது ரொம்பவே இடத்த அடைச்சிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு வீட்டுக்கிட்ட போட்டால் கஜ கஜன்னு இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா ஃபீல் பண்ணாங்க. சரி, அதை வந்து எடுத்து கொண்டு போய் தோட்டத்தில் ஒரு ஓரமாக வச்சிடலாம், நம்ம பெருசாக மாட்டு சாலை போடுற அன்னைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஓடெல்லாமே தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த பழைய ஓடெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பா ஒரு பழைய கோழி பண்ணையிலேருந்து பார்த்திங்கன்னா களைச்சி களைச்சி நல்ல ஓடாக வந்து எடுத்து கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து தண்ணி வந்து அடியில் போய் போய் பார்த்திங்கன்னா அடியில் இருந்த ஓடெல்லாம் வந்து ஊறிடுச்சுங்க. அந்த அடியில் ஊறின ஓடு எதுவுமே யூஸ் ஆகாது. எடுக்கும் போதே களைச்சிட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுலேயே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 100 ஓடு கிட்ட வந்து வேஸ்ட்டாக தான் போயிடுச்சு. அடியில் தண்ணி போய் நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு ஓடு வச்சிருக்கிறதுக்கு இந்த சைடும் மேடு, ஓடு வச்சிருக்கிறதுக்கு அந்த சைடும் பார்த்திங்கன்னா மேடு. அதனால மழை பெஞ்சுதுன்னா ரெண்டு சைடு இருக்க தண்ணியும் கீழே போய் அப்படியே நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் பார்த்திங்கன்னா ஓடு எல்லாமே ஊறிடுச்சு. ஓட்டை எல்லாமே டிராக்டரில் ஏற்றும் போது தான் பார்த்திங்கன்னா ரொம்பவே டைம் அதிகமாகவே எடுத்துக்கிச்சுங்க. அங்கே கொண்டு போய் தோட்டத்தில் இறக்கி வைக்கும்போது கம்மியாக தான் டைம் ஆச்சு.
டிராக்டருமே
தம்பி பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தாங்க ஓட்டிட்டு போனாங்க. ரொம்ப வேகமாக போனால் மேடு பள்ளம் வரும்போது டிராக்டர் குதிச்சுதுன்னா அப்படியே அதுலேயும் ஓடு உடஞ்சிரும், வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு அந்த வேலையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூதானமாக தான் பண்ணணும்.
பீஃப்
ஃப்ராங்க் இந்த ஓடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணும்போது மனசு கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்தது. நம்ம ஒன்று நினச்சி ஒரு விஷயம் பண்ணியிருக்கும் போது அந்த விஷயம் நடக்காமல் அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் நடக்குது. அப்படி தான் இது. நாங்கள் வந்து பல ஆசைங்களோட ஒரு மாட்டு பண்ணை போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசைக்காக தான் இவ்வளோ ஸ்டெப்ஸும் பார்த்திங்கன்னா ப்ரிகாஷன் தான் அப்போ வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எங்களால் பண்ண முடியல. ஆனால் வந்து சீக்கிரம் பார்த்திங்கன்னா எனக்குள்ளே இருக்க ஆசை வந்து ஆல்ரெடி நான் பொங்கல் விளாக்லேயே சொல்லியிருந்தேன், பழையபடி எங்கள் வீட்டில் நிறைய மாடு வரணும்னு சொல்லிட்டு. அந்த ஆசை இருக்குது, இன்னுமே எனக்கு நல்லாவே இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஃப்யூச்சரில் வந்து அந்த ஒரு நல்ல பிளான் இருக்குங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். பட் நம்ம வந்து கண்டிப்பாக சீக்கிரமாகவே அந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு எனக்கும் தம்பிக்கு 2 பேர்த்துக்குமே அந்த ஆசை நிறைய இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 10 மாடு 15 மாடு இருந்த வீட்டில் இன்றைக்கி ஒரு மாடு வச்சுருக்கிறதே சிரமமாக இருக்குதுன்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஓடு எல்லாமே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அடுத்த வேலையாக பார்த்தீங்கன்னா குப்பை குழியிலேருந்து குப்பையை தாங்க எடுத்து தோட்டத்துக்கு வந்து ஓட்டணும்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் ஆரம்பித்தோம். இந்த ஓடு எடுத்தால் தான் ஜேசிபி வந்து நிற்கிறதுக்குமே அதுக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது வந்து எல்லா சைடும் ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஓடை எடுத்து ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க இந்த குப்பையை ஓட்ட ஆரம்பித்தோம். குப்பையுமே ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3 டைலருக்கு மேலே வந்ததுங்க. சரி, அதை வந்து முருங்கைக்காட்டுக்கு ஓட்டி வந்து வச்சுட்டோம்னா நம்ம வந்து டைம் கிடைக்கிறப்ப அதை தோட்டத்துக்கு வந்து முருங்கை மரத்துக்கு போட்டுடலான்னு சொல்லிட்டு முருங்கை காட்டுக்கு தான் ஓட்டணும். தோட்டத்தில் குப்பை எல்லாமே ஒரே இடத்துல குமிக்காமல் பார்த்திங்கன்னா அங்கங்கே பிட்டு பிட்டாக பார்த்திங்கன்னா குமிச்சிருந்தோம். நாளைக்கு குப்பையை அள்ளி போடும் போதுமே அதுதாங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பக்கத்துலேருந்தே அப்படியே எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். ஜேசிபி உள்ளே வந்து போகணும், கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பழைய மாட்டு சாலையை எடுக்க வேண்டியதாக இருந்ததுங்க. அதை வந்து பிரிச்சுட்டோம். சரி, புதுசாக ஒரு மாட்டு சாலை போடுறதுக்கு முன்னாடி அந்த இடம் ரொம்ப குழியாக தான் இருந்தது. சரி, ஒரே ஓர்ஸாக நிரவி மட்டம் பண்ணி கொஞ்சம் மேடாக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே மாட்டு சாலையை போட்டால் அதுக்கப்புறம் பிரிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி, அந்த வேலையும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அடுத்த வேலையாக பார்த்திங்கன்னா இந்த மண்ணு வந்து மேடாக்கி மட்டம் தட்டுற வேலையை தான் வந்து ஆரம்பித்தாங்க. பயங்கர குழியாக இருந்ததுங்க. அதுக்கு ஃபுல்லாக மண் ஓட்டணும்னு பார்த்திங்கன்னா ரொம்ப இதாகிடும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அடியில் கொஞ்சம் உடைகள் எல்லாம் எங்கள் வீட்டில் இருந்தது. அந்த உடைகளில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குழிக்குள்ளே தள்ளிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே தான் வந்து மண் போட்டு மூடணும். வெறும் மண்ணாக இது பண்ணணுன்னால பயங்கர காசாகிடுங்க. அதுவும் இப்போ வந்து மண்ணுக்கெலாம் வந்து ஓட்டணுன்னாலும் பாஸ் வேணும், ரொம்ப செலவாகும். சரி, இந்த ஒரு விஷயம் இருந்ததுனால பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நாங்கள் வந்து தப்பிச்சோம். இந்த மண் நிரவுனதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 மணி நேரம் கிட்ட வந்து ஜேசிபி ஓடிருச்சுங்க. அவ்வளோ வந்து வேலை இருந்தது. எங்கள் வீட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடு தாங்க. அதனால் வந்து ஜேசிபி ஆப்ரேட்டர்னால அவர் நினச்ச மாதிரி டக்கு டக்குன்னு திரும்ப முடியல. அது வந்து ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு ட்ராபேக்காக தான் இருந்தது. அதனாலேயே பார்த்திங்கன்னா டைம் ரொம்பவே கன்சியூம் ஆச்சு. மண்ணெல்லாம் போட்டு நிரவி மட்டம் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தோட்டத்தில் பழைய சிமெண்ட் சீட் வந்து நிறைய இருந்தது. சரி, அதெல்லாம் கொண்டு வந்து எடுத்து வச்சுட்டோன்னா அதை வந்து சுற்றி வந்து மாட்டுக்கு வந்து ஒதுக்குக்காக அடைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சீட் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே நான், தம்பி, அம்மா இவங்கெல்லாம் தான் செஞ்சுக்கிட்டோம். ஆள் அவ்வளோவா இல்லைங்க. இவங்க 2 பேரும் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்களும் என் தம்பி தான். நிறைய வீடியோஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் எடுத்த வீடியோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா என்னால் ஃபுல்லாக எடுக்க முடியலங்க. அடுத்து வந்து சீக்கிரம் வந்து கொஞ்சம் மழை அதிகமாகவே பேஞ்சிட்டே இருந்தது. எவ்வளோ சீக்கிரமாக வேலையை முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடித்தா போதுண்டா சாமிங்கிற அளவுக்கு மழை பேஞ்சிட்டு இருந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா விட்டு விட்டு தான் வந்து பெய்ய ஆரம்பிச்சுதுங்க. கொஞ்ச நேரம் பெய்யும், ஒரு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கேப் இருக்கும், இது மாதிரியே பேஞ்சுது. அதனால வந்து வீடியோஸ் எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம்லாம் எனக்கு நிறைய சான்சஸே கிடைக்கல. மேக்ஸிமம் நான் வீடியோ எடுத்ததுனால இந்த வீடியோஸில் எதுவுமே நான் செஞ்ச வேலை எதுவுமே தெரியாது. நானும் அவங்க கூட வேலை செஞ்சதுனால பார்த்திங்கன்னா நிறைய வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா வீடியோஸ் எடுக்கவே முடியலங்க. நிறைய வீடியோஸ் வந்து மிஸ் ஆகி தான் இருக்கும். விட்டு விட்டா அங்கங்கே வந்து கேப்சர் பண்ண மாதிரி தான் இருக்கும் வீடியோஸ். இதுக்கப்புறம் வந்து வீடியோவில் வரப்போகிறது. சிமெண்ட் சீட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 சீட்டு இறக்கி வைக்கும் போது லைட்டாக உடஞ்சிருச்சுங்க. நடுவில் கிராக் விட்டுருச்சு. இதுவுமே மழையிலையும் வெயிலையும் நனைஞ்சதுனால சீட்டு எல்லாமே இறக்கி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து மாட்டு சாலை போடுறதுக்கு தான் ஆரம்பித்தோம். குழி தோண்டி குச்சி நிறுத்தி பார்த்திங்கன்னா மேலே கிடுகை போட்டு அதுக்கு மேலே படுதா போட்டுக்கலாம், சுற்றி வந்து சீட்டு அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம்.
மேலே சீட் போடுற மாதிரி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல் தூண் வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி ஆங்கிள் எல்லாமே வாங்கணும். சரி, அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு டைமுமே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செலவுமே அதிகமாக வரும், இது மாதிரியே போய்க்கலாம், ஒரு மாடு தானே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிளான் தாங்க ஸ்டார்ட் பண்ணோம். இதில் நாங்கள் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோங்க. குழி தோண்டி குச்சியை நிறுத்தினதுக்கப்புறம் வந்து மண் வந்து மேடு பண்ணியிருக்கணும். மண் ஓட்டினதுக்கப்புறம் மறுபடியும் குழி எடுக்கிறப்ப கொஞ்சம் வந்து கல் அங்கங்கே வந்து மாட்டிக்கிச்சுங்க. தம்பி வந்து கொஞ்சம் அதிகமாகவே டென்ஷன் ஆயிட்டாரு. ஏன்னா அவ்வளோ வேலை இழுத்துச்சு இந்த வேலை. இந்த ஐடியா முதல்லயே யாருக்குமே வராமல் போயிருச்சு. சரி, என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இந்த வேலையெல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. எதுக்குடா மரத்தை சுற்றி பை வந்து சுற்றுறாங்கன்னு பார்ப்பீங்க. மண்ணுக்குள்ளே வைக்கிறப்ப மரம் வந்து இக்காமல் இருக்கணும் அப்படிங்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பையை சுற்றி அதுக்கு மேலே கல் கிட்டிச்சு பார்த்திங்கன்னா குச்சியை வந்து நிறுத்துவாங்க. அப்போ தான் குச்சியுமே கொஞ்சம் காற்றடிச்சாலுமே விழுகாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு, அதே சமயம் பை சுற்றுறப்ப தான் பார்த்திங்கன்னா மரமே இக்காது. கிட்டிக்கிறதுனா ஒன்றும் இல்லைங்க, கல்லை வந்து மரத்தை சுற்றியும் அந்த குழி தோண்டியிருப்போம் இல்லைங்க, அந்த குழியை சுற்றி கல் போட்டு அதை வந்து நல்லா இடிச்சு விடுறது தான் வந்து எங்கள் சைடில் பார்த்திங்கன்னா கல் கிட்டிக்கிறதுன்னு சொல்லுவோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செஞ்ச வேலையெல்லாமே என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. இதுக்கப்புறம் ஒரு ஆள் விட்டு தாங்க செஞ்சோம். இதுக்கு மேலெல்லாம் வந்து உடம்புல எனர்ஜி இல்லைன்னு சொல்லிட்டாரு தம்பி. அதுக்கப்புறம் ஒரு ஆள் கூப்பிட்டு அடுத்த நாள் தான் பார்த்திங்கன்னா வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். கொஞ்சம் லென்த்தாகவே பார்த்திங்கன்னா ஒரு மாட்டு சாலையை வந்து போட்டோங்க. சரி, திங்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கொஞ்சம் வேஸ்ட் ஆனதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வேணால் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் லென்த்தாகவே வந்து போட்டுட்டோம். இந்த வேலை செய்யும்போது எந்த அளவுக்கு காற்றடிக்குதுன்னு நீங்களே கேளுங்க பாருங்க. லைக் சுத்தமாக வேலையே செய்ய விடலைங்க இந்த காற்று. அந்த அளவுக்கு காற்று வந்து ஆடி மாத காற்றை விட அதிகமாக அடிச்சிட்டு இருந்தது. மேலே வந்து பார்த்திங்கன்னா குச்சி கட்டிட்டு அதுக்கு மேலே கிடுகை போட்டு அதுக்கு மேலே படுதா போட்டுட்டா வந்து மழையும் பெஞ்சாலுமே உள்ள சாலைக்குள்ளே ஒழுகாதுன்னு சொல்லிட்டு அந்த இது தாங்க பண்ணோம். எல்லா வேலையும் முடிக்கும் போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 நாள் கிட்ட ஆயிடுச்சுங்க. மண் ஓட்டி நிரவி குச்சி ஊனி சாலை போட்டு அப்பாங்கிற சாமி எப்படா இந்த வேலை முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு வேலை செஞ்சு அது எல்லாமே ஓர்சல் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுதுங்க இப்பெல்லாம். அம்மா தான் இந்த வயசுக்கே இந்த இதுக்கே டயர்டாகி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த சாலை போட்டதுலாம் பார்த்திங்கன்னா என்னோட கான்ட்ரிபியூஷன் ரொம்பவே கம்மி தாங்க. நான் கம்மியாக தான் வேலை செஞ்சேன். நான் வந்து என் தம்பி தான் வந்து எல்லா வேலையுமே எடுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தார். நான் சும்மா கொஞ்சம் சூப்பர்வைசிங் மாதிரி தான் அப்பப்போ போயிட்டு விசிட் பண்ணிட்டு வந்துட்டு அது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா பார்த்திங்கன்னா நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. ஓவரால் ஃபைனல் அவுட்லுக் பார்த்திங்கன்னா இப்போ இருக்க மாதிரி தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேலை, கொஞ்சம் இல்லைங்க, நிறைய வேலையுமே இருக்குது. அந்த வேலையெல்லாமே முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இந்த செட்டோட ஃபுல் வியூ காட்டுறேங்க.